Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜகவில் முக்கிய தலைவர்கள்லாம் வந்து பாஜக விட்டு வெளிவரதை பார்க்க முடியுது. தேர்தல் நெருங்கிறதுனால அப்படியா, இல்லை இதற்கான காரணங்கள் என்ன சார்?
ரெண்டு காரணம். ஒன்று, மராட்டியத்தில் வந்துட்டு பிஜேபி தலைமையிலான அந்த கூட்டணி இவங்க உடைச்சாங்களே, அவர் இப்போ இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே, முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சிவசேனா உடைச்சி ஒரு தனி சிவசேனா உருவாக்கி அதுதான் உண்மையான சிவசேனான்னு சொன்னாங்களே, அந்த சிவசேனா. அதுக்கப்புறம் அஜித் பவார்னுடைய நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, அப்புறம் இப்போ இந்த பிஜேபி, இவங்களுடைய அலையன்ஸ் வந்துட்டு படுதோல்வி அடைஞ்சிச்சு. அங்கே இருக்கிற 48 சீட்டில் 30 சீட்டுக்கு மேலே வந்துட்டு ஜெயிச்சது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், சிவசேனா உத்தவ் தாக்கரே, அப்புறம் இது நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி சரத்பவார், அவங்களுடைய கூட்டணி தான் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு. இவங்க படுதோல்வி அடைஞ்சாங்க. அது எதிர்பார்த்தது தான், இவங்க இந்த மாதிரி ஒரு அடிபடுவாங்கன்ட்டு. இருங்க, நான் அந்த இடத்த பார்த்து சொல்கிறேன். அது கம்ப்ளீட்டாக மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா மொத்த இடங்கள் வந்துட்டு 48. அதில் வந்துட்டு காங்கிரஸ் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 13, அப்புறம் உத்தவ் தாக்கரே 9, ஸோ 22, 22 நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி சரத்பவார் ஒரு 8, 30. இவங்களதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்துட்டு 9, அப்புறம் 9 + 7 ஷிண்டேனுடைய கட்சி 7, 16, NCP 1, ஆக 17 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அப்போது மிகப்பெரிய அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய 298 சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்துட்டு இப்போ இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்துட்டு சட்டப்பேரவை தேர்தல் வருது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு இவங்க அடிபட போகிறாங்க. யார்? பிஜேபி கூட்டணி. எனவே பிஜேபியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு அற்ற குளத்து அருநீர் பறவை போல் உடனே இவங்க வந்துட்டு மறுபடியும் இந்த தாவறாங்க. இவ்வளோதான் இதனுடைய இது என்ன, இது காட்டக்கூடிய குறியீடு என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணி, பாஜக கட்சி, அவங்களோட சேர்ந்து இந்த சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே இவங்கெல்லாம் பார்த்துட்டோம்னா மக்களுடைய செல்வாக்கை நம்பிக்கை இழந்து விட்டார்கள் அப்படின்றத அது காட்டுது. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னோம்னா, இந்த தேர்தல் மக்களவைத் தேர்தல் மட்டும் இல்லை, முந்தா நாள் வாக்குகள் எண்ணப்பட்ட அந்த இடைத்தேர்தல் முடிவுகள் 7 மாநிலத்தில் நடந்து 13 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 2 தொகுதி தவிர 11 தொகுதியில் பாஜக தோற்று போயிருக்கு.
இடைத்தேர்தல்
அதுவும் பாஜக நிச்சயமாக ஜெயிக்குன்ற தொகுதியிலெல்லாம் வந்துட்டு ஜெயிச்சிருக்காங்க, இழந்து தோற்றுருக்காங்க அவங்க.
ஆளக்கூடிய மாநிலங்களே தோத்துருக்காங்க.
ஆமாம், ஆளக்கூடிய மாநிலங்களே தோற்றுருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னோம்னா வந்துட்டு மக்களுடைய நம்பிக்கையை பாஜக இழந்து விட்டது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, பாஜக மீதான அந்த அச்சம் போய்விட்டது அப்படின்னு. அதாவது இந்த புல்டோசரை வச்சு மிரட்டுறது, எங்களுக்கு எதிராக போனீங்கன்னா வீடு இருக்காது அப்படின்லாம் சொல்கிறது அப்படின்னா அதெல்லாம் மக்கள் கடந்துட்டாங்க. இதுக்கு மேலே முதல்ல இவனை ஒழிச்சு கட்டணும்னு முடிவு எடுத்துட்டாங்க மக்கள். ஒழிச்சு கட்டணும்னு முடிவு எடுத்துட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வந்துட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டோடனே பிஜேபி மிகப்பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து தோல்விகளை சந்திக்குது. இது எல்லாம் இப்போ வரக்கூடிய இந்த மாதம், இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மராட்டியம், ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜார்க்கண்டு ஆக 4 மாநிலங்களில் தேர்தல். 4 இடத்துலையும் பிஜேபி பெரிய அளவிற்கான தோல்வி எதிர்கொண்டு நிற்குது.
ஒன்று அங்கெல்லாம் ஒன்று இவிஎம் கொண்டாந்தெல்லாம் வந்துட்டு பெருசாக பண்ணிட முடியாது அசம்பிளி தேர்தலில். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தேர்தல்களை வந்துட்டு பாஜக தோற்று போச்சு அப்படின்னா அப்புறம் மோடியினுடைய அரசுக்கு நாளை குறிக்க வேண்டியதுதான். அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படின்னு, என்னைக்கு வேணாலும் கவிழலாம், ஆனால் 5 வருஷம் ஆட்சி இப்படி தான் இருக்கும்போது. ஸோ அதனால் வந்துட்டு இதை கவுத்து விட்ருவாங்க. இவரெல்லாம் வந்துட்டு போயிடுவார். இப்போவே அவர் வந்துட்டு அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் எல்லாம் கேட்டார் ஆந்திராவுக்கு, அவரும் கேட்டார் நிதிஷ்குமார், அதெல்லாம் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா மோடி வந்துட்டு மாநிலங்களுக்கெல்லாம் காசு தந்தெல்லாம் பழக்கம் இல்லை. மக்கள் செத்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போனாங்கய்யா அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்துட்டு பெரிய பெருமழை பெய்த போதே அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதவங்க இவங்க வந்துட்டு வளர்ச்சிக்காக கொடுக்க போகிறாங்க. உயிரை காப்பாற்றுறதே நிதியை தராதவங்க இவங்க வந்துட்டு வளர்ச்சிக்காக காசு தர போகிறாங்க, கட்டாயம் தரப்போகிறதில்ல. அதனால் கூடிய சீக்கிரம் அதிகபட்சம்னு ஒரு 6 மாதமோ ஏதோ ஒன்று இவங்கெல்லாம் வெளியில் ஏறுவாங்க. அதோடு சேர்ந்து பாஜகவிலிருந்தே கணிசமான அளவிற்கு எம்பிக்கள் வெளியேறக்கூடிய சூழலும் ஏற்படலாம். ஏன்னா அடுத்தபடியாக தேர்தல் தான், எல்லாருமே தேர்தலுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. அதனால தான் மோடியினுடைய முகம் பார்த்தீங்கன்னா எப்போதும் இருட்டாக தான் இருக்குது. முன்ன மாட்டெல்லாம் அமித்ஷா ரொம்பலாம் துடிக்கலை, ஆடலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நிச்சயமாக அந்த மக்களுடைய எதிர்ப்பு அப்படின்றத உணர்ந்துட்டாங்க, மக்களும் உணர்ந்துட்டாங்க இவங்களை வச்சு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. எனவே இன்னும் நிறைய மாற்றங்கள் எல்லாம் வந்துட்டு ஏற்படும். ஆட்சிகள்லாம் இவங்க வந்துட்டு ஆட்சிகளை கவிழ்த்தார்கள், இதற்கு மேல் இவங்க கிட்ட இருந்து வெளியில போய் ஆட்சிகள் கவிழும். இதெல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் வேடிக்கை பார்க்க போறாங்க. அதனுடைய முன்னோட்டத்தை இப்போ வந்துருக்கிறது. இதுக்கப்புறம் இந்த 4 மாநில தேர்தல் மட்டும் இல்லை, பல மாநிலங்கள், கர்நாடகா உட்பட பல மாநிலங்களில் வந்துட்டு உள்ளாட்சி தேர்தல் வரப்போது அது காகிதத்தில் தான் நடக்கும், வாக்குச்சீட்டில் தான் நடக்கும். அந்த வாக்குச்சீட்டில் பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு பிஜேபி தோற்கும். அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம், சரிதான் இவங்களுக்கு சங்கு ஊதி விட்டாங்க மக்கள் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம்.
இப்போ மக்களுக்கே வந்து இவிஎம் மிஷின் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளிப்படையாக இருக்குது. இந்த நிலையில வந்து இப்போ பாஜக கூட்டணி, அதாவது இப்போ NDA கூட்டணி அப்படிங்கிறது வந்து வலுவிழக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாஜகவிலேருந்து எம்பிக்கள் வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ எதிர்காலம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரி கேள்விக்குறி.
பாஜகவுக்கு ரொம்ப இருண்ட காலமாக இருக்குன்றதை தம்பி நான் அந்த தேர்தல் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நான் சொன்னேன், பாஜக வந்துட்டு இந்த தேர்தலை தோத்துச்சுன்னா அது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா இன்னொரு முறை இருந்துட்டு ஜெயிக்கலாம். ஆனால் அவங்க மறுபடியும் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னோம்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட காலமாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்போஸ் ஆவாங்க அவங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவு எக்ஸ்போஸ் ஆவாங்க, மக்களுடைய கோபத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதுதான் இப்போ நடக்குது. இப்போ இந்த 13 மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள்லாம் இப்போ உத்தரகாண்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா காங்கிரஸ் கேண்டிடேட் பத்ரிநாத் முக்கியமான ஒரு புனித தலம் அந்த பத்ரிநாத், அது இல்லாத வந்துட்டு மங்களூர், அந்த 2 இடைத்தேர்தலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிஜேபி அடிபட்டு 2 சீட்லேயும் வந்துட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது.
இந்த மாதிரி இதே மாதிரி பிஜேபி ஜெயிச்ச 3 சட்டப்பேரவை தொகுதிகள் தான் இப்பொழுது இடைத்தேர்தல் நடந்த 4 சட்டப்பேரவை தொகுதிகள் வெஸ்ட் பெங்காலில். அதில் 4த்துலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவருடைய இந்த புல்டோசர் பாலிடிக்ஸ் இருக்குது தெரியும், அப்படி புல்டோசர் எடுத்துருவாங்க இடிச்சிருவாங்க அப்படின்னு அந்த பச்சைமெல்லாம் மக்களுக்கு போயிடுச்சு. அதான் வந்து ஓட்டு போடுறாங்க, க்ளீனாக ஸ்வீப் ஆகுது. இதுலேயும் வந்துட்டு இந்த 2 தொகுதிகளும் இருக்கு இல்லைங்களா. அப்போ பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சை கிட்ட வந்துட்டு தோக்குறாங்க பிஜேபி. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப மோசமாக போச்சு. இப்போ மத்திய பிரதேசம் போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல்ல பின்னுக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்துட்டு மிக கம்மியான மார்ஜின் 1500 ஓட்டு மார்ஜினில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ பிஜேபிக்கு வந்துட்டு அந்த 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 சரிவு காலம் தொடங்கிடுச்சு. அது அழிவு காலம்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட இவங்க வந்துட்டு இல்லாதையே போயிடுவாங்க பிஜேபி RSS. ஏன்னா அந்த மதவாதம் அப்படின்றது எடுபடலை. இவங்க கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு முடிஞ்சு போச்சு. மக்கள் வந்துட்டு மோடி அரசு வந்துட்டு தங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒரு பயனுள்ளையோ அர்த்தமுள்ள அரசாவோ இல்லை அப்படின்றது தான் ஒரு ஒரு தேர்தலையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பெருசாக பில்டப் பண்ணாங்க. கள்ளக்குறிச்சி அது இது என்கவுண்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு, புடலங்கா ஒழுங்கு எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 1,23,000 ஓட்டு, 67,000 ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. அவங்களோட லீடை விட கம்மி தான் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கின ஓட்டு. அப்போ அந்த அளவுக்கு 1,95,000 ஓட்டில் 1.25 லட்சம் ஓட்டு இவங்க வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 62 63. என்னதான் நீ துட்டை கொடுத்தாலும் மற்றவங்களுக்கு போடணுமே, ஏன் போடலை அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? ஸோ அப்போ என்ன அப்படின்னம்னா இதெல்லாம் சேர்த்து இந்த டிஃபீட் மொத்தமாக என்ன பண்ணுது, பிஜேபியை டிமாரலைஸ் பண்ணிடுச்சு. இதுக்கு மேலே எந்த இடத்துலையும் பிஜேபி வர்றது அப்படின்னம்னா அது ஏதாவது ஒரு குறுக்கு வேலை பண்ணாதான் வர முடியுமே ஒழிய தேர்தல் ஆணையத்தோட கையை கொத்துக்கிட்டு மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது தான் இதுல இருந்துட்டு வெளிப்பட்டிருக்குது. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முறை இவ்வளவு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மைனாரிட்டியால் வந்து பெரும்பான்மை இழந்த ஒரு கட்சியாக இருந்து மற்ற கட்சிகளுடைய ஆதரவோடு அவங்க இருந்தாலும் கூட அவங்களுடைய கொள்கை பார்வை போக்கில் வந்துட்டு எந்த மாறுபாடுமே இல்லை. பழையபடி அதே மதவாதம், அதே கார்பரேட்டுக்கு தூக்கி எல்லாத்தையும் கொடுக்கறது, இப்படிதான் அவங்க இருக்கிறாங்களே ஒழிய இன்னும் மக்களுக்கு அவங்க கொடுக்கல. இப்போ ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் என்ன சிறப்பு ஒதுக்கீடு நிதி உதவி அதை அவங்க செய்ய மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் செஞ்சு பிஜேபிக்கு பழக்கமே கிடையாது. அது கார்பரேட்டுக்கு அள்ளி தரும். நீ 40,000 கோடி ஏமாத்து, லட்சம் கோடி ஏமாத்து, அதை விட்டு தரும். ஆனால் மாநிலங்களுக்கெல்லாம் அவங்க 10 பைசா தரமாட்டாங்க. இங்கே பேரழிவே ஏற்பட்டுச்சு. அதை பேரழிவு இல்லைன்னு தான் சொல்லி நிர்மலா சீதாராமன் விட்டு சொல்ல சொன்னாரே ஒழிய 10 பைசா அதுக்காக வரலையே நம்மளுக்கு. நான் வருஷத்துக்கு இவ்வளோன்னு போடுவேன், அது 200 கோடியோ 300 கோடியோ அதை வச்சுட்டு நீ சமாளி அப்படின்ட்டு. முதல் முறையாக வந்து இந்த 4 மாவட்டங்களில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் மட்டும் ஏற்பட்ட இதில் வந்துட்டு 4800 கோடி தமிழக அரசு செலவு பண்ணிச்சு.
அங்கே இதை விட அதிகமாக செலவு பண்ணாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி இடங்களை, தென்காசி போன்ற இடங்களில், மாவட்டங்களில். ஆனால் ஒன்றுமே வரலையே. அப்போது எந்த இடத்துல ஜனங்கள் வந்துட்டு பிஜேபியை நம்புவாங்க? அவங்க நம்பிட்டு இருக்கிறது இவிஎம் தான். ஜனங்க நம்பாததும் இப்போ இவிஎம் ஆகிப்போச்சு. ஸோ இதுக்கு மேலான நெருக்கடியில் இருந்துட்டு அவங்க தப்பிக்கவே முடியாது. கிடுக்குப்பிடி போட்டாலும் இந்த ஆண்டு அவங்களுடைய வீழ்ச்சி தொடங்கிடுச்சு. இந்த வீழ்ச்சி மிகப்பெரிய ஒரு அழிவாய் போய் முடியும். இதுதான் உண்மை. ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் கவனிக்கணும். பாஜகவும் கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆதரவாளர்கள், கார்பரேட்ஸ் எல்லாருமே ஒரு விஷயத்த சொன்னாங்க, இந்தியா கூட்டணி நிலைக்காது, இந்தியா கூட்டணி நிலைக்காது அப்படின்ட்டு. நிலைக்குதோ நிலைக்காதோ அதை இந்தியா கூட்டணிக்கு தான் நிறைய ஓட்டு விடும் அப்படின்றத இப்போ காட்டிட்டாங்க. எங்கே போனாலும் இந்தியா கூட்டணி தான். மராட்டியத்தில் ஒன்றாகல, ஹரியானாவில் ஒன்றாகல, கர்நாடகாவில் ஒன்றாகல, தமிழ்நாட்டில் ஒன்றாகல, கேரளாவில் ஒன்றாகல, கேரளாவில் வேறு வேறு யாருன்னாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அது ஒன்று அப்படியே அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ பிரிஞ்சு நிற்கக்கூடிய இடம் பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தான் அங்கே ஜெயிக்குது, இதில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் தானே ஜெயிக்குது, இதில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தானே ஜெயிக்குது, காங்கிரஸோட சேர்ந்த திமுக தானே ஜெயிக்குது. அவ்வளோதான். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வேறு உள்ளாட்சி தேர்தலாம் நடக்கிறது, அதெல்லாம் வாஷ் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் முடிவு கட்ட வேண்டியதுதான். அதனால தான் சங்குன்ற வார்த்தை பயன்படுத்துகிறேன், வேற ஒன்றும் இல்லை, மற்றபடி எதுவும் கிடையாது. ஏன்னா இவ்வளவு தூரம் வெற்றி பெற்ற பிறகும் கூட அவங்களால மாற்றிக்க முடியாது. அவங்களுடைய இது அப்படிதான். கார்பரேட்டுக்கு நல்லது பண்ணிட்டு மக்களுக்கு வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து வரியை வசூல் பண்ண வேண்டியது, அடுத்தபடியாக மக்கள்கிட்ட வந்துட்டு மதவாத கதையை சொல்ல வேண்டியது. இப்போ கூட நீங்கள் பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்துட்டு சும்மா நமுத்து போன கட்சிகள் தான், திமுக உட்பட. என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது? ஜெகநாதர் கோயிலினுடைய அந்த அந்த இது இருக்கு இல்லையா, ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த சாவி வந்துட்டு தமிழ்நாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா ரத்ன பண்டாரினுடையது.
கருவூல சாவி
இப்போ பார்த்தீங்கன்னா அதை போட்டு திறந்துருக்குறாங்க, திறந்து எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்துருக்குறாங்க. இப்போ சாவி எங்கே இருந்தது? இவங்க யாருமே போடல, கேஸ் போடலாம்ல மோடி மேலே. இந்த மாதிரி
உடச்சி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி ரத்ன பண்டாரினுடைய சாவி அங்கே தான் மறைச்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மீதே அவப்பேறு பண்ணாரு. கேஸே போடல, ஒன்றுமே இல்லை, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க ஊடகங்கள். அதுக்கு மேலே அப்படியே பேசாது இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு? இப்போ ரத்ன பண்டாரினுடைய சாவி எங்கே இருந்துச்சு? ஆக எல்லாம் இவங்க பண்ணக்கூடியது அனைத்தும் மோசடி தான். ஸோ இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டு எதிர்த்து ஓட்டு போடுறாங்க. இனி தேர்தலுக்கு தேர்தல் பார்த்தீங்கன்னா தோல்வி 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 தோல்வின்னு கடைசியில் வந்துட்டு ஒரு பெரிய தோல்வியோட இவங்களுடைய கதை முடியும்.
இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய இந்த பிளவுகள், சரிவுகள் எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு பலமா பார்க்கலாமா, வெற்றி அப்படிங்கிற மாதிரி?
இந்தியா கூட்டணி ஒரு மாற்று அப்படின்றத அவங்க நிரூபிச்சிட்டாங்களே இல்லையா? என்ன வரைக்கும் அதான் அப்படியே சரியா இருக்குது.
இப்போது தமிழ்நாடு நீட்டு தேர்வுக்கு எதிராக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் குரல் கொடுக்குது. ஆனால் பெருசாக யார் குரல் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி தான் குரல் கொடுக்குறாரு. அவர் தான் அதை பற்றி பேசுகிறாரு. அப்போது இயல்பாக அவரை நோக்கி தான் போவோம், அவங்கள நோக்கி தான் போவோம்.
அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, நீட் குறித்து பேசுறாரு. ஆனால் தமிழ்நாடு தான் வந்து முதல்ல நீட் குறித்து பேச ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வேற இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு ஆரம்பிச்சது இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இது ஏழை எளிய மக்கள் எந்த மாணவர்களுக்கானதும் கிடையாது. யார் போயிட்டு கோச்சிங் சென்டரில் வந்துட்டு 2 லட்சம் 3 லட்சம் பணம் கட்ட முடியுமோ அவனால தான் வந்துட்டு அங்கே ஒரு 100 மார்க்காவது எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது அது யாருக்கான தேர்வு? அது +2 தேர்வு போது எந்த விதமான மதிப்பு இல்லைன்றது அது என்ன விதமான எக்ஸாமினேஷன் அது? ஸோ அதுதான் இங்கே நாடு முழுவதும் எதிர்க்கப்படுவதற்கான முக்கியமான காரணம்.
ஆனால் இனிமேல் வந்து பாஜகவினரால் இல்லை வந்து மத்திய அரசால் வந்து நீட் வந்து வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டில் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாலும் இல்லை கோரிக்கை வைத்தாலுமே கூட பாஜகவினர் என்ன சொல்றாங்க, நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுங்க, நீட் வருவதற்கு முன்பு ஒரு 10 ஆண்டுகள் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் கேட்கறது.
என்ன இது வெளில இருக்கீங்க? நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 28 பேர் செத்து போயிருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க? செத்த அந்த மாணவர்கள்லாம் எடுத்த மார்க் எவ்வளவு? இன்றைக்கி அனிதா உயிரோடு இருந்திருந்தா 1176 மார்க்கு, 182 மார்க்கு எடுத்திருந்தா 1200க்கு அந்த பொண்ணு இன்றைக்கி அது ஒரு டாக்டர், ப்ராக்டிசிங் டாக்டர். அதை மறுக்க முடியுமா உன்னால? இவங்க என்ன சொல்கிறாங்க, கிராமத்து மாணவர்கள் வந்துட்டு நிறைய இப்போ தான் நீட்டில் இடம் பெற்றிருக்காங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய பணக்கார மாணவர்கள் போய் கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு மார்க் எடுத்துட்டு இடம் கிடைக்குது. அதில் நாங்கள் சொல்கிறது, சாதாரணமாக +2 மார்க் எடுத்துட்டு நல்ல மார்க் எடுத்துட்டு வந்தவன் மருத்துவ படிப்பு படிக்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அப்படி சொல்லலை. கிராமத்துலேருந்துட்டு வர்றவன் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணி படிச்சுட்டு எக்ஸாம் எழுதி அப்படி பாஸ் பண்ணி மருத்துவத்துக்கு போனவனை பற்றி இவங்க பேசுகிறாங்க. நான் இந்த கேள்வி கேட்குறேன், ஒருத்தரும் பதில் சொல்கிறது இல்லை. கோச்சிங் சென்டர் போகாத ஒருத்தன், வெறும் +2 எக்ஸாமில் படித்து அந்த +2 மட்டும் படித்தவன், அது தேர்வை எழுதி பாஸ் பண்ணவன், மார்க் எடுத்தவன், இந்த தேர்வில் போயிட்டு தேர்னா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. அதானே முக்கியம். அப்போ என்ன அர்த்தம்? இப்போ நெசர்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுற அந்த கொஷின் பேப்பரு எந்த சிலபஸினுடைய அடிப்படையில் எப்படி அது மருத்துவத்திற்கான ஒரு துணைவு தேர்வு சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர் கலாநிதி கேட்டார். எந்த அடிப்படையில் நெசர்ட் உருவாக்கி நடத்தக்கூடிய இந்த எக்ஸாமினேஷன் எந்த அடிப்படையில் அது வந்துட்டு மருத்துவ தொடர்புடையதுன்னு கேட்டார். பதிலே இல்லையே. அப்போ இதெல்லாம் ஒரு ஃப்ராடுலன்ஸ் தானே. ஒரு பக்கம் பார்த்தா அப்படின்னோம்னா பணக்கார மாணவர்கள் மட்டும் தான் படிக்க முடியும். இன்னொரு பக்கம் கோச்சிங் சென்டர் கொள்ளை அடிக்கிறானுங்க, பல்லாயிரம் கோடிக்கு கொள்ளை அடிச்சிட்டானுங்க இந்த 5-6 வருஷம் 7 வருஷத்துல, ரைட்டுங்களா? இன்னொரு பக்கம் கார்பரேட் அதில் முதலீடு பண்ணி அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆடில் நல்லா சம்பாதிக்கிறாங்க பத்திரிகைகள்லாம். இவ்வளோ தானே. இதில் மாணவர்களுக்கு என்ன கிடைச்சது? அதில் படித்த மாணவன் எவன் வந்துட்டு கிராமத்துக்கு சேவைக்கு வருவான்?
அவ்வளோதான். இதுக்கெல்லாம் பதிலே இல்லை. அதனால் நீட்டு தேர்வு பற்றி வெள்ளை அறிக்கை கொடு, பச்சை அறிக்கை கொடு, நீல அறிக்கை கொடுன்றதெல்லாம் பெஸ்ட்டு. அவ்வளோதான்.
இப்போ நீட் தேர்வு முறைகேடுன்னு வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ வந்து கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் ஆயிருந்தது. அதுக்கு நீங்கள் கேட்டால் கூட பதில் இன்னும் மத்திய அரசு பரவாயில்ல.
அதான் ரத்து பண்ணுற அளவுக்கு போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நின்றுடுச்சு இல்லை. இப்போது எல்லாத்தையும் ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு நின்று போச்சு. 1500 சொச்சம் பேர் அதிகபட்சம் மார்க் எடுக்கிறது அப்படின்னோம்னா இதை யாருங்க ஒத்துக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ நீட் தேர்வு தவிர்த்து இப்போ 7 ஆண்டுகளில் 70 கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து லீக் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு கூட நாடாளுமன்றத்திலே கூட விவாதங்கள்லாம் நடந்திருந்து இது வரைக்குமே வழக்குகள் நடந்திருந்தாலும் அதற்கான பதில்கள் அப்படிங்கிறது தரப்படலை அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது.
உச்சநீதிமன்றம் கேட்டிருக்குது, பார்ப்போம் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். அவங்க என்னென்னா ஓரிரு இடங்களில் தான் தவறு நடந்தது, இதுக்காக ஒட்டுமொத்த தேர்வையை நம்ம இது பண்ணோம்னா மாணவர் சமுதாயம் பாதிக்கப்படுன்றாங்க. அது கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் ஏற்கக்கூடிய ஒரு வாதம் தான். அப்படிதான் அது ஏற்றுக்கும், அது ஒட்டுமொத்தமாக அது ஸ்வீப் பண்ணாது. ஆனால் இது வரைக்கும் நடந்த தேர்வு இதில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, இந்த குளறுபடி எல்லாமே சேர்த்து இதுக்கு யார் பொறுப்பாக்க போகிறாங்க அப்படின்றது தான் அதனுடைய தீர்ப்பாக இருக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கல்வியை வந்து மாநிலத்துக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம், அது சரியான விஷயம். எமர்ஜென்சி எதிர்க்கிறீங்கல்ல, எமர்ஜென்சி அரசமைப்பை படுகொலை செய்த நாள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த ஜூன் 25 1975, அந்த நாள் அப்படி தானே சொல்கிறீங்க. அப்போது அதே எமர்ஜென்சி காலத்தில் வந்துட்டு மாநில உரிமை பறிக்கப்பட்டது இல்லையா அரசமைப்பு ரீதியாக, அந்த மாநில உரிமை மறுபடியும் எடுத்தாந்து மாநிலங்களுக்கே கொடுங்க, கல்வியை மறுபடியும் மாநில பட்டியலில் கொண்டு வருங்க, தயாரான்னு கேட்டார். பதிலே இல்லை. இவ்வளோதான் இவங்க. அவர் கேட்டது சரியான கேள்வி. அந்த எமர்ஜென்சி அப்போ செஞ்ச விடயங்கள் தானே வந்துட்டு அந்த எமர்ஜென்சி எதிர்க்கிறதுக்கான அடிப்படை காரணமாகுது. அப்போ தான் அந்த சட்ட திருத்தத்தில் இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் மறுபடியும் கல்வி எடுத்து வந்து மாநில பட்டியலில் சேர்ப்பீங்களா, அதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி பார்க்கலாம் என்ன பதில் சொல்கிறாங்கன்ட்டு.
இப்போ வந்து காலை உணவு திட்டம் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து மத்திய அரசோட திட்டம், பேர் மட்டும் மாற்றி இப்போ மாநில அரசு வந்து கொடுக்குது அப்படின்னு அந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்
மத்திய அரசு எங்க காலை உணவு திட்டம் கொடுக்குது? போடலாம் கல்வி. என்ன மக்களுக்கு வந்துட்டு காலை உணவு திட்டம் கொடுக்கணும்னு மாணாக்கர்களுக்கு சொல்லும் போது அதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னவங்க தான் நிர்மலா சீதாராமன். இவங்க கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேச கல்விக் கொள்கையில இந்த உறைவிட பள்ளி சொல்கிறாங்க, மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு போட்டு சொல்கிறத பற்றி சொல்கிறாங்க. இது அப்படி இல்லை. இன்றைய நிலையில் 20 லட்சம் பேருக்கு மேலே மாணாக்கர்கள், சாதாரண மாணாக்கர்கள் அடிப்படை கல்வி எலிமெண்ட்ரி ஸ்கூல் லெவலில் வந்துட்டு 20 லட்சம் பேர் நீ காத்திர உணவு சாப்பிட்றாங்க. அதுக்கு இவங்க தயாரான்னு கேளுங்க. எனவே அவங்க திசை திருப்புறாங்க. உண்மை அது கிடையாது. இவங்களால் இதை செய்யவே முடியாது.
இப்போ மத்திய அரசு திட்டங்களில் ஒன்றான இப்போ PM Yojana, அந்த விவசாயிகளில் வந்து விவசாயிகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாதியாக குறைச்சி காமிக்குது தமிழக அரசு, மாநில அரசு வந்து முறைகேடெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பப்படும்.
PM Fasal Bima Yojana அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பயிரில் ஏற்பட்ட இழப்பு இருக்கு இல்லையா, மழையினால, புயல்னால, வெள்ளத்தினால ஏற்பட்ட இழப்புக்கு உரிய இழப்பீடே வழங்கலை அப்படின்றதுனால விவசாயிகளை அதை தேர்வு பண்ணலை. அது குஜராத் மாநிலம் வந்துட்டு இவங்களுடைய மாநிலம் தானே. குஜராத் மாநிலத்திலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த மாநில அரசு PM Fasal Bima யோஜனாலேருந்து வெளியேறிடுச்ச. நீ தமிழ்நாட்டை பேசுறது இருக்கட்டும், குஜராத்லேயே ஏற்பட்டு அவங்க தனியாக ஒரு இன்சூரன்ஸ் திட்டத்தை போட்டு நடைமுறைப்படுத்துறாங்களே, இது என்ன? நான் அந்த கேள்வி கேட்டேனே ஊடகங்கள்ல, யாருமே பதில் சொல்ல முடியலையே. அப்போ அந்த திட்டம் ஃபெயிலியர் தானே அர்த்தம். இவங்களுடைய வேலை எல்லாமே என்னம்னா விவசாயிகளுக்கு காப்பீடுன்ற மாதிரி காப்பீட்டு நிறுவனங்களுக்கு இவங்க அதன் மூலம் கொடுத்தாங்க. விவசாயிகளுடைய பங்கு எடுத்து, மாநில அரசுடைய பங்கை எடுத்து அவங்களுக்கான ப்ரீமியம் செலுத்துகிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா கொடுத்தாங்க. அவங்க ப்ரீமியத்தை வாங்கிட்டு 10 ரூபாய் 5 ரூபாய்க்கெல்லாம் வந்துட்டு செக்கு போட்டு கொடுத்தாங்க. இதுதான் இவங்க நடந்துச்சு ஃபசல் பீமா யோஜனால. இதை விட கேவலமாக மக்களை ஒரு அரசு ஏமாற்றிய ஒரு திட்டமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அது இருந்துச்சு பயிர் காப்பீட்டு திட்டம். அப்போ இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்?
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.